E P S ninety five ஓய்வூதியதாரர்களுக்கு வணக்கம். பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ராயப்பேட்டை இபிஎஃப் ஆஃபீஸ் முன்னாடி இந்த ஓல்டு மேன், அதாவது வயது முதிர்ந்தவர்கள் ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. முடியல, முடியாமல் ஹெல்த் பாதிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அது மாதிரி ஆல் ஓவர் இந்தியா முழுவதும் உள்ள இபிஎஃப் அலுவலகம் முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இந்த முதியோர்கள் ஆர்ப்பாட்டம் அந்த முதுமையில் இருக்கிற அந்த ஆட்சியாளர்களுக்கு காதில் விழ மாட்டேங்குது. அதே யங்ஸ்டர்ஸாக இருந்தால் விழுமான்னு என்ன நினைக்கிறேன். அவங்க யங்ஸ்டர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக நேரம் விழுந்திருக்கும், செயல்பாடு நடந்திருக்கும். பட் அவங்க முதியவர்ன்றதால அப்படியே அவங்களும் கம்முன்னு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்றும் இல்லைங்க, எங்கள் பணத்தை ஒதுக்கி வச்சு அது குறிப்பிட்ட தொகையாக எப்படி நீங்கள் கொடுக்க முடியும்? இப்போ ஒரு ரெண்டாயிரரூவா வச்சுருக்கீங்க மாதம் மாதம் தர்றதுக்கு, அதே ரெண்டாயிரம் தான் கடைசி வரைக்கும் தருவீங்களா? அதுக்கு eight point five percent interest போட்டால் எங்கே வரும்? ஒரு மாதம் ரெண்டாயிரம் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், அடுத்த மாதம் ரெண்டாயிரம் தரும்போது இந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் வட்டி போட்டு கொடுத்தாலே ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும்ல. எங்கே பணங்க? இப்போ பாருங்க, எலெக்ஷன் வருது, ஒன்றுமே இல்லை, மூவாயிரம் ரூபா பொங்கல் சொல்லி கொடுத்தாங்க. அடுத்த மாதமே ஐயாயிரம் ரூபா முன் பணம் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க வேலைக்கு போகல, ஒன்றும் போல, எதுவும் போல, மக்கள் வரிப்பணம் அதையே அள்ளி வழங்குறாங்க. ஆனால் உழைக்கிறவங்களுக்கு, உழைச்சவங்களுக்கு, உழைக்கிறவங்களுக்கு இப்போ நிறைய பேர் போராட்டம் டிவியில் பார்க்குறீங்க, வேலை கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியல. ஸோ இது ஒரு மக்களுடைய வாழ்க்கையை அரசியலாக தான் அவங்க கருதுறாங்க. அது மாதிரி தான் மத்தியில் இருக்க அரசாங்கமும் இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் அவங்க பணத்தை நம்ம வச்சிருக்கோமே, அது ரொம்ப பாவம் இல்லையா? இந்த இபிஎஃப் நிறுவனம் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அது மேலே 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 அதிகமாக தான் ஆயிட்டுருக்கு. அந்த தொகை வட்டி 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 வட்டின்னு ஏறிட்டே இருக்கு. பல ஆயிரம் கோடி பணம் இருக்குது. அதை பிரித்து கொடுத்தா கூட ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் மக் இந்த முதியோர்கள். அவனே எத்தனை வருஷம் இருக்க போகிறாங்க? மிஞ்சி போனால் அஞ்சு வருஷம் போயிட்டே இருக்காங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நூறு பேராச்சும் இறந்து போயிடுறாங்க. ஸோ அந்த பணம் உங்ககிட்ட தான் நிற்கிது. நூறு பேரை உயிரோட இருந்தால் கொடுத்துட்டு தானே இருக்கணும். கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, சிந்திச்சு பாருங்க. நாங்கள் உங்களை வந்து கனிவாக தான் கேட்குறோம் சார். இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, பாவம் முதியோர்கள் ஆர்ப்பாட்டம். இதெல்லாம் என்ன ஆகுன்னா, போக போக நீங்கள் என்னதான் ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தாலும் அந்த ஆத்மாக்கள் போயிட்டு ஓலமிட்டு போகும்போது இயற்கை சீற்றமாக மாறும். இது தேவையா? அது பல கோடி நீங்கள் நிவாரணமாக கொடுப்பீங்க, அது தேவையா?
அதுக்கு பதிலாக கொடுத்துட்டு போங்களேன். ஆ என்னங்க நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் வெளியிட்டாலும் இது மக்கள் பார்த்து அவங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க. இந்த வீடியோஸை வந்து மத் மத்திய அரசாங்கத்துக்கு போகிற மாதிரி நீங்கள் எல்லாருக்கும் பகிர்வு செய்யுங்க. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, சும்மா இலவசமாக எலெக்ஷன் கொடுக்குறாங்க பணம். உழைச்ச பணம், நம்ம பணம் உள்ளே இருக்குது. அதுக்கு நீ உயர்த்தி தர வேண்டாம். சீனியர் சிட்டிசனுடைய வட்டி விகிதம் எவ்வளோ? Eight point two five. அதை கால்குலேட் பண்ணி போட்டு மாதம் மாதம் ஏற்றி கொடுங்க. அதுவே ஒரு ரெண்டாயிரம் ரூபானா கூட என்னாச்சு, மாதம் மாதம் கணக்கு போடுற வருஷத்துக்கு ஒரு முந்நூறுரூவாயாச்சும் ஏறும், நானூறுரூவா ஏறும், ஒவ்வொருத்தங்க பணத்தொகையை பொறுத்து. இப்போ நாலாயிரரூவா அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ஏறும். அப்போ அவங்க அந்த முதுமை காலத்தில் வந்து நமக்கிட்டே கொஞ்சம் காசு இருக்குடா அப்படின்னு ஒரு தைரியம், மாத்திரை வாங்குறது மருந்து வாங்குறதுக்கு பிள்ளைங்கிட்டலாம் கேட்க வேண்டாம், அவமானப்பட்டு வாழ வேண்டிய அவசியம் இருக்காது. அரசாங்கமே, மத்திய அரசாங்கமே, நிதியமைச்சர் அவர்களே, அந்த துறை அமைச்சர் அவர்களே, இதை கொஞ்சம் கருணையாக பாருங்க ஐயா. இதுக்கு மேலே எங்களால் ரிக்வெஸ்ட் பண்ண முடியல. கோர்ட்லேயும் கேஸ் போட்டாங்க, அவங்களும் வந்து சொல்லிட்டாங்க தீர்ப்பு வழங்க சொல்லி. பட் எதுவும் யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. இப்படி இருந்தால் எப்படிங்க ஐயா? முதியவர்களுடைய ஓலம், அவங்களுடைய கஷ்டம், மன உளைச்சல், மன புலம்பல், இதெல்லாம் உங்கள் காதுகளுக்கு விழவே இல்லையா? கொஞ்சம் கருணையை காட்டுங்க. நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்து. இபிஎஃப் தொழிலாளர்களே, வருந்த வேண்டாம், தைரியமாக இருங்க. எப்படியும் நமக்கு இந்த அரசாங்கம் கொடுக்கும்னு எதிர்பார்ப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.